உடுமலையில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்தார் ஆர் டி ஓ ஜஸ்வந்த் கண்ணன். tiruppur மாவட்டம் உடுமலையில் உடுமலை, மடத்துக்குளம் தாலுகாக்களில் செயல்பட்டு வரும் இருபத்தி ஒன்பது தனியார் பள்ளிகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாகனங்கள் உடுமலை நேதாஜி மைதானத்திற்கு கொண்டுவரப்பட்டன. அந்த வாகனங்களை உடுமலை ஆர் டி ஓ ஜஸ்வந்த் கண்ணன், உடுமலை வட்டார போக்குவரத்து அலுவலர் நாகராஜ், மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜெயந்தி ஆகியோர் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது பள்ளி பேருந்துகளின் படிக்கட்டுகள், தளம் மற்றும் இருக்கைகளின் உறுதித்தன்மை குறித்து சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள வேக கட்டுப்பாட்டு கருவி, கண்காணிப்பு கேமரா, ஜிபிஎஸ் போன்ற பாதுகாப்பு சாதனங்களின் செயல்பாடு பற்றி ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் விபத்து காலத்தில் உதவும் வகையில் முதல் உதவி பெட்டி, தீயணைப்பு சாதனம் மற்றும் அவசர வழி ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு செய்தனர். மேலும் வாகனங்கள் முன்புறம் பின்புறம் ஏற்படும் விபத்துக்களை தவிர்க்க கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா எனவும் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு வருவாய் கோட்டாட்சியர், போக்குவரத்து அலுவலர் போக்குவரத்து விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும் உட்பட பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். இந்த ஆய்வின் முடிவில் பத்துக்கும் மேற்பட்ட குறைபாடுகள் இருந்த வாகனங்கள் கண்டறியப்பட்டு அந்த குறைபாடுகளை சரி செய்து தகுதி சான்று பெறும் வரை பேருந்து இயக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது. இந்த ஆய்வின் போது உடுமலை தீயணைப்பு அலுவலர் லட்சுமணன் தலைமையிலான தீயணைப்பு துறையினர் விபத்து காலத்தில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளும் வழிமுறைகள், தீ விபத்தின் போது செயல்பட வேண்டிய முறைகள் குறித்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பணியாளர்களுக்கு பயிற்சி அளித்தனர். ஆய்வின் போது உடுமலை டிஎஸ்பி சுகுமாரன், வட்டார போக்குவரத்து அலுவலக கண்காணிப்பாளர் அருணாச்சலம் மற்றும் தனியார் பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கலந்து கொண்டனர்.